S S music சார்பாக மகாநதி சீரியலோட celebrating five hundred days of Mahanadi serial celebration ரொம்பவே கிராண்டாக நடந்து முடிஞ்சிருக்கு. அங்கே எடுத்த சில பியூட்டிஃபுல்லான photos எல்லாம் ராகினி ஷேர் பண்ணியிருக்காங்க. எம்என் கேர்ள்ஸ் அப்படின்னு கேப்ஷன் கொடுத்து அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த சில பியூட்டிஃபுல்லான photos எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. ராகினி, காவேரி, கங்கா, யமுனா இவங்க நாலு பேரும் ரொம்பவே ஹாப்பியாக ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்க மாதிரி இருக்கா. இந்த பியூட்டிஃபுல்லான ஃபோட்டோவை பார்க்குறப்பவே நிஜமாவே ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஃபேன்ஸ் மீட் ரொம்பவே கிராண்டாக நடந்து முடிஞ்சிருக்கு. நிறைய photos, எடிட்ஸ், வீடியோ எல்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. ரீசெண்டாக லக்ஷ்மி பிரியாவும் நான் இன்னைக்கு காலையில் பதினோரு மணிக்கு லைவ்ல வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஃபேன்ஸ் எல்லாரும் நைட்டு லைவ்ல வாங்க அப்படின்னு ரெக்வஸ்ட் வச்சுருப்பாங்க போல இருக்குது. அதனால் நான் நைட்டு ஒன்பது மணிக்கு லைவ்ல வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஒரு ஈவெண்ட்டை பற்றி தான் பேசுவாங்க. ரொம்பவே ஹாப்பியாக ஃபேன்ஸ் எல்லாருக்கும் thanks சொல்லி ஒரு மெசேஜையும் லக்ஷ்மி பிரியா ஷேர் பண்ணியிருக்காங்க. கிரேட்ஃபுல் அப்படின்னு ஹேஷ்டேக் கொடுத்து இந்த ஒரு மெசேஜை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நான் இப்போ உங்களோட லவ்வை எப்படி ஃபீல் பண்ணுறேன் அப்படின்றத என்னால் வார்த்தைகளால் சொல்லவே முடியல. எனக்கு வார்த்தைகளுக்கே பற்றாக்குறையாக இருக்குது. அந்த அளவுக்கு ரொம்பவே பிளஸ்டாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மகாநதி சீரியலுக்கான ஒரு பிக் மைல் ஸ்டோன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னை சுற்றி இருக்க பீப்புளோட லவ் எல்லாமே எனக்கு ஒரு மேஜிக் மாதிரி இருக்குது. உங்களோட டைமை எடுத்துக்கிட்டு எங்களுக்காக இவ்வளோ தூரம் வந்த எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks. வர முடியாதவங்க உங்களோட வாழ்த்துக்களை சொல்லிட்டு இருக்கீங்க, அதுக்கும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ் மியூசிக்கு இப்படி ஒரு செலிப்ரேஷனை, ஒரு மெமரபிள் டேவை க்ரியேட் பண்ணதுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதை விட எங்களால் வேற எதுவுமே கேட்க முடியாது, அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னுட்டு நேற்று நடந்த ஈவெண்ட் பற்றி அவ்வளோ ஃபீல் பண்ணி எந்த அளவுக்கு ஹாப்பியாக இருக்காங்க அப்படின்றத லக்ஷ்மி பிரியா எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்காங்க. இதுலேருந்தே லக்ஷ்மி பிரியா எவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியுது. பிரியாவோட லைவ்க்காக தான் ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ராகினி டைரக்டர் கூடயும் டைரக்டரோட ஒய்ஃப் கூடயும் எடுத்த சில photos எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த ஈவெண்ட்டுக்கு வந்திருக்காங்க, அப்போ எடுத்த இந்த photos தான் இது. எனக்கு இன்னொரு முறை thanks சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு அப்படின்னுட்டு டைரக்டர் கூட எடுத்த இந்த ஒரு ஃபோட்டோவையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. நிஜமாவே மகாநதி சீரியல் ஸ்டார்ஸ் எல்லாருமே ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. அந்த அளவுக்கு ஈவெண்ட் ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்திருக்கு. இந்த ஈவெண்ட் photos எல்லாம் பார்த்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.